வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, அதாவது ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு விண்ணப்பிக்க முடியுமா? ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த 1000 ரூபாய் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு இல்லாதனால நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. புதிதாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணவங்க, ஸோ புதிதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு விண்ணப்பிக்குங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பணமானது கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்க்குறக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ள தகவலாக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயன்பாடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றதான் நம்ம சேனலோட நோக்கம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா திட்டத்தை வெகு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். இந்தியாவிலேயே மிகச்சிறந்த இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி வரும் அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு குட் நியூஸும் அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது இந்த திட்டத்தில் இது வரைக்கும் பயனாளிகள் இல்லாதவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் என அறிவித்திருக்காங்க. அதாவது இந்த திட்டத்தில் மேலும் விரிவாக்கம் செய்ய உள்ளதாக தமிழ்நாடு அரசும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதியான பெண்களுக்கு அனைவருக்குமே மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளார்கள். இந்த பெண்கள் அனைவருமே வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான டேட்டு ஜூலை 4ஆம் தேதி வரை தமிழ்நாடு அரசு மக்களுக்கு முதல்வர் என்ற சிறப்பு முகாமை மாநிலம் முழுவதும், அதாவது 9,000 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நடத்த உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 9,000 இடங்களில் இதில் பலரும் வந்து ஒரு சந்தேகம் இருக்கிறது. அது என்னவென்றால், ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே இந்த திட்டத்திற்கு மிக அடிப்படையான முக்கியமான ஆவணமே குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு தான். ஸோ இல்லாதவர்கள் கட்டாயம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் பயனாளிகளாக சேர வேண்டும்னா முதலில் ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பெற வேண்டும். அதுபோல் பொருளில்லா அட்டை வைத்திருப்பவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிடையாது. எனவே ரேஷன் கார்டு பெற்று அனைவருக்குமே, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை விதிமுறைகள் அறிந்து கொண்டு இந்த திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பித்தீர்கள் என்றால் உங்களுக்கு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ ரேஷன் கார்டு இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களோட விண்ணப்பமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு வாங்கிட்டு இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிங்க. ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த பணமானது உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படலாம், யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.